ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தமிழ் வருஷப்பிறப்பும் வந்துட்டு போயிடுச்சு. வருஷங்கள் போகுது, நாட்கள் போகுது, நம்ம லைஃப் மட்டும் எந்த மாற்றமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு யாரும் டவுன் ஆக வேண்டாம். நமக்கு டெய்லியுமே நல்ல நாள் தான், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிற விஷயங்களை நம்ம பாசிட்டிவாகவே நினச்சி செய்வோம். கண்டிப்பாக அது நிறைவேறும். நம்ம சின்ன வயசில் நம்ம தாத்தா பாட்டி பெரியவங்கெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்ததுனால இன்னைக்கு இது செஞ்சால் நல்லது, நல்ல நாள் அன்னைக்கு இதை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி வளர்த்ததுனாலையும் என்னவோ நமக்கு அது ஒரு ஐதீகமாகவே மனசில் பதிஞ்சிருச்சு. ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் ஒரு வேலையை ஆரம்பிக்கணும், ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காம நமக்கு எப்போ தேவையோ, எந்த விஷயம் பண்ணால் அது சந்தோஷம் கொடுக்குமோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணாலே நம்மளுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விசேஷங்களே நம்மளோட மைண்டை ரெஃப்ரெஷ் ஆக்கும். பாஸ்டில் நம்ம பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் இனி பண்ணக்கூடாது, நம்ம இப்படி இருந்தோம் இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நமக்கான சில கொள்கைகள் கொண்டு வர்றது தான் இந்த விசேஷங்களோட விசேஷம். இங்கே ரம்ஜான் பக்ரீத்துக்கு ஸ்கூல்ஸு சில கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரைடே சாட்டர்டேவோட சேர்த்து லாங் ஹாலிடேஸ் நிறைய கிடைக்கும். ஒரு வாரம் 10 நாள் அந்த மாதிரி. பண்டிகையெல்லாம் இந்த மாதிரி லாங் லீவ்லேயோ இல்லை வெள்ளி சனியில் வந்தால் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக செய்ய முடியும். அப்படி இல்லாட்டி காலையில் டியூட்டிக்கு ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து பொறுமையாக செய்வோம் எல்லாம். சித்திரை 1 இந்த டைம் சண்டே வந்ததுனால சாட்டர்டே நைட்டே சாமி சாமான்லாம் விளக்கி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாப் பண்ணி இந்த மாதிரி தோரணம்லாம் கட்டி எல்லாமே நைட்டே முடிச்சிட்டோம். அப்போ தான் காலையில் ஈஸியாக இருக்கும்னு. ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சொல்கிற மாதிரி பார்த்து பார்த்து கண்ணாடிக்கு வலிக்க போதுங்கிற மாதிரி பிரணவ் சார் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணுறது பார்த்து அவரும் நான் இந்த கண்ணாடியெல்லாம் க்ளீன் பண்ணுறேன்னு பண்ணிட்டு இருக்காரு. ஃப்ரெஷ்ஷாக இது மாதிரி மாவிலை தோரணம் வீட்டில் கட்டுறதே ஒரு அழகு தான். நம்ம ஊரில் தான் எல்லா விசேஷங்களுக்கும் சூப்பராக உதிரிப்பூ கிடைக்கும். அதை வாங்கி நெருக்கி கட்டி வச்சாலே சூப்பராக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். பட் இங்கே வந்து கலர் கலராக குட்டி பட்டன் ரோஸ் நிறைய கிடைக்கும். அதோட சாமங்கி, செவ்வந்தி, கதம்பம் இதெல்லாம் வந்து மிக்ஸாக கிடைக்கும். நம்ம வாங்கி கட்டிக்கலாம். இட்லி தோசை மாவுக்கு அரிசி உளுந்தெல்லாம் நைட்டே எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு வேலையாக காலையில் எடுத்து வைக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் காலையில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டா அப்படியே தண்ணியில் நனைய போட ஈஸியாக இருக்கும். பாசிட்டிவாக ஆரம்பிக்கிற புது வருஷத்துக்கு ஒரு ஸ்வீட் செய்யணுன்ட்டு ஒரு சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு அதுக்கும் அரிசி பருப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் ரெடியாக. வெள்ளைப்பாகும் காய்ச்சி வச்சாச்சு. ஏன்னா காலையில் போட்டு அதை இடித்து பாகு காய்ச்சிட்டு அது ஒரு டென்ஷன் தான். ஸோ எல்லாமே ரெடி மிக்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோன்னா காலையில் டென்ஷன் ஃப்ரீயாக டக்குன்னு முடிச்சிடலாம் குக்கிங்லாம். இட்லி தோசை மாவு இல்லாதனால சப்பாத்திக்கு மாவும் பிணைஞ்சு வச்சாச்சு. ஏன்னா சப்பாத்தி மாவு வந்து எப்போவுமே ஒரு 2 to 3 hours பிணைஞ்சு வச்சுட்டா நல்லாயிருக்கும். இப்போ இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு ஏசிக்குள்ளே தான் இருக்கனால மாவு ஒன்றும் புளிச்சு போகாது. பூரிக்கு வந்து நம்ம அப்போவே உடனே மாவு பிணைஞ்சு உடனே போடுற மாதிரி இருக்கும்.
என்னைக்கு நம்ம அலாரம்
அலாரம்லாம் வச்சு சீக்கிரம் எந்திரிச்சு வேலை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி தான் அலாரமும் அடிக்காது, நம்மளும் எந்திரிக்க மாட்டோம். 4:30 மணிக்கெல்லாம் முழிச்சோன்னு நினச்சோம்.
4
பட் ஒரு மணி நேரம் லேட்டாக தான் 5:30 மணிக்கு தான் எந்திரிச்சோம். காலையில் வேலை பரபரப்பில் சாரீலாம் கட்டிகிட்டு இருக்க டைம் இருக்காது. பட் தமிழ் வருஷ பருப்புக்கு காலையிலே சாரீ கட்டி வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சக்கரை பொங்கல் மாங்காய் புளி பச்சடி ரெடி பண்ணிட்டேன். பட் சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் வெல்லம் பத்தலை. சரி மத்தியானம் வந்து டிங்கரிங்லாம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதோட சாமிக்கு படைச்சிட்டு கிளம்பியாச்சு.
பிரணவும்
ஹஸ்பண்டும் காலையில் சும்மா விளக்கேற்றி சாமி மட்டும் கும்பிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பும்போது சக்கரை பொங்கல் என்னால் ரெடி பண்ண டைம் இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் செஞ்சேன். ஹஸ்பண்டே ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்து தான் என்ன புது ஐட்டம் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிருக்கு, கண்ணிலே காட்டல காலையில் அப்படின்னாங்க. எல்லாம் மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கலாம் வாங்க அப்படின்ட்டு. நம்ம ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணோன்னா இதை மட்டும் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நினைப்போம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சு எனக்கு. ஸோ அப்படி அப்படியே எல்லாமே முடிச்சுட்டு திருப்தியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் கிளம்புனேன். எங்கள் ராமாஞ்சாவோட மாங்காய் பச்சடி ரெசிபி இங்கே ஷேர் பண்ணுறேன். தெலுங்கு தமிழ் வருஷப்பிறப்பு ரெண்டுக்குமே வந்து இந்த மாங்காய் பச்சடி கண்டிப்பாக எங்கள் அவ்வா செய்வாங்க, எங்கள் அத்தைங்களும் செய்வாங்க. இந்த பச்சடிக்கு ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்துக்கணும். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சிடணும்.
இனிப்பு
இனிப்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வெல்லம் எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். மாங்காய் வந்து ரொம்பவும் புளிப்பாக இருக்கக்கூடாது. பட் இப்போ வர மாங்காயில் அந்த புளிப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு, கொஞ்சம் இனிப்பு கலந்து தான் இருக்குது. மாங்காவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக அந்த தோலோட கட் பண்ணி வச்சுக்கணும். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கடலைப்பருப்பும் கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டு நல்லா பொரிக்க வச்சிடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கணும். பொடியாக நறுக்கின வெங்காயமும் சேர்த்து நம்ம வதக்கலாம். பட் நான் வந்து வெங்காயம் இன்றைக்கி போடல. லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மாங்காய் நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வேக விடணும். மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கணும். ஆல்ரெடி மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருக்கனால கொஞ்சமாக சேர்த்தா புளித்தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்திக்கணும்.
புளி
அந்த வெள்ளைப்பாகு, மாங்காய், உப்பு, புளி இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சாஃப்டாக ஒரு ஜாம் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு அந்த வருஷப்பருப்புக்கு நம்ம சேர்க்கக்கூடிய அறுசுவையில் ஒன்றான கசப்பான வேப்பம்பூ கொஞ்சம் சேர்த்துக்கணும். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் அவங்க செய்கிற பாரம்பரிய சமையலில் கண்டிப்பாக அறுசுவையும் இருக்கும். அதனால தான் அவங்க ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தாங்க. பட் இப்போ தான் நம்ம வந்து ப்ரெஷர் இருக்குது, உப்பு கம்மியாக சேர்க்கணும், சுகர் இருக்குது, சர்க்கரை கம்மியாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில உணவுப் பொருட்கள் எல்லாம் ஒதுக்குறோம். அம்மா கொள்ளு பாட்டி, கொள்ளு தாத்தா, தாத்தா பாட்டி எல்லாருமே உணவையே மருந்தாக சாப்பிட்டாங்க. அந்த பாரம்பரியத்தெல்லாம் விட்டதுனால தான் நம்ம இப்போ மருந்தையே உணவாக சாப்பிட்டுட்ருக்கோம். இது மாங்காய் புளித்தண்ணி சாறு மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ மாங்காவை ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு பச்சையாக புளி, கொஞ்சம் வெள்ளை தண்ணி, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஃபைனலாக அதுலேயும் அந்த வேப்பம்பூ மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஸோ அது வந்து அந்த வெல்லம் புளி தண்ணியில் நல்லா ஊறுன்றது ஒரு நல்ல ஊறுகாய் மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து மாங்காய் சீசன் இருக்கனால ஈஸியாக அதை செஞ்சு பார்க்கலாம்.
என்னோட
என்னோட மாமியார் நாத்தனார் வீட்டில் மாங்காய் ஜாம் மாதிரி செய்வாங்க. பச்சை மிளகாய்க்கு பதிலாக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு வெல்லத்துக்கு பதிலாக சுகர் சேர்த்து லாஸ்ட்டாக நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்து அந்த மாங்காய் ஜாமு நார்மல் டேஸ்லேயும் அவங்க செய்வாங்க.
அந்த
பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, பிரெட்டுக்கும் ஜாம் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம்.
அந்த
இந்த ஜாம் ரெசிபியும் முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்களும் பெரியவங்களான நம்மளும் சரி நடுவில் தான் இருக்கிறோம். பாரம்பரிய ஃபுட்டும் வீட்டில் சாப்பிட்றோம், வெளியில் போனால் கொஞ்சம் ஜங்க் ஃபுட்டு அந்த மாதிரி சாப்பிட்றோம். ஸோ வீட்டில் இருந்து தான் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும் நம்ம. இப்போ வந்து எல்லாருமே அந்த பழைய பாரம்பரியத்துக்கு மாறிட்டு வரோம். எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி பாரம்பரிய உணவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அட்லீஸ்ட் குழந்தைங்க நம்ம கூட இருக்கிற வரையுமாச்சு இந்த பழக்கத்தை கொண்டு வந்தால் தான் இனி வர ஜென்ரேஷனில் அவங்களோட லைஃப் ஸ்டைல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த 10 இயர்ஸ் டியூட்டியில் இதுதான் செகண்ட் டைம் நான் ஆஃபீஸ்க்கு சாரியில் போகிறது. முன்னாடி ஒரு தமிழ் ஃப்ரெண்டு கூட இருந்தாங்க. ஸோ அவங்களும் நானும் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு சொல்லி வச்சு கட்டிட்டு போனோம். ஆஃபீஸில் other nationality, other community people நிறைய இருக்கிறனால சாரியை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க, இது என்ன காஸ்டியூம் அப்படிங்கிற மாதிரி.
அப்ராட்ல
ஒரு பப்ளிக் பிளேஸில் கெத்தாக சாரியில் போகிறது ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட கேட்பாங்க, எப்படி நாள் பூரா கம்ஃபர்டபுளாக சாரியில் இருக்கீங்கன்னு. யாராவது ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்னு என்னோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலையும் என்னோட கம்ஃபர்டபிலிட்டியும் என்றைக்குமே மாற்றினது கிடையாது. சின்ன வயசுலேருந்து கண்ணு உறுத்தாமல் நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டு என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.